இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு இதை செய்து முடிச்சிடலாம். இதுக்கு அதிக பொருட்கள் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், சூப்பராக பண்ணிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு இதில் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. 3/4 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கணும். இதை கைவிடாமல் வறுத்துக்கோங்க, மாவு கரிஞ்சிடாமல் வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அதே கடாயில் 1 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது இடியாப்ப மாவு. சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் ஒரு 5 நிமிஷம் வறுத்து விட்டால் போதும். மாவோட கலர் மாறக்கூடாது. நம்ம வறுத்துட்டு செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம பொட்டுக்கடலை மாவோ உளுந்து மாவோ சேர்க்க போகிறதில்ல. இப்போது அரிசி மாவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சின்ன பேனில் 2 ஸ்பூன் வனஸ்பதி சேர்த்துருக்கேன். இது நல்லா உருக விட்டுடுங்க. இது நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இது பிடிக்கலைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 1/2 ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் ஓமம் கையில் வச்சு இது போல் கொஞ்சம் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதோடையே 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சுட்டே இது போல் கலந்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இது நல்லா முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு நான் ஸ்டார் கண்ணுள்ள அச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மொத்தமான அச்சு. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த அச்சில் தேவையான அளவு மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நேரடியாகவே இது போல் பிழிஞ்சிக்கலாம். புதுசாக சமைக்கிறவங்கன்னா நேரடியாக பிழியாமல் கரண்டிலேயோ இல்லை ஒரு பிளேட்லேயோ பிழிஞ்சிட்டு கூட எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் இப்படியே பிழிய போகிறேன். இது அப்படியே வேகட்டும். இது அப்படியே திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போது முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே முறுக்கு செய்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட முறுக்கெல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம உளுந்து மாவோ இல்லை பொட்டுக்கடலை மாவோ எதுவுமே சேர்க்கல. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம மாவை வறுத்துட்டு செய்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் இது போல் செய்து வச்சுட்டு நம்ம எடுத்து கொடுக்கலாம். இது ஈவினிங் டயத்தில் டீ டைம் ஸ்நாக்காகவும் இருக்கும். உடச்சி காமிக்கிறேன், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.